துலாம் ராசி கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் நெகட்டிவாக சொன்னோம், கன்னிக்கும் துலாமுக்கும் பாசிட்டிவாக தான் சொல்ல முடியும். அதே சமயத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. துலாம் ராசி சுக்கிரன் துலாம்ல ஆட்சி, துலாம்ல சுக்கிரன் ஆட்சி, ரிஷபத்துல சனி. உங்க ராசிநாதன் ரிஷபத்துல இருக்கார். நாலுக்கு அஞ்சுக்குரியவர். இப்ப நாலுக்கு அஞ்சுக்குரியவர் உங்களுக்கு நல்லா இருக்கார். ஆறுல நாலுக்கு அஞ்சுக்குரிய ரிஷபத்துல, அப்ப ரிஷபத்துல இருக்கிறார். அப்ப ரிஷபத்துல இருக்கும்போது அப்ப என்ன செய்வார்? கண்டிப்பா உங்க வீடு தானே, ரெண்டுமே உங்க வீடு தானே. துலாமும் உங்க வீடு தான், ரிஷபமும் உங்க வீடு தான். அப்ப ஏழு எட்டு, எட்டுக்குரியவர் சனீஸ்வரன் வந்து நாலுக்கு அஞ்சுக்குரியவர். உங்க ராசிநாதன் சுக்கிரன். அப்போ ஒன்றுக்கும் ராசி துலாம்ல இருக்காரு, எட்டுல ரிஷபத்தில் இருக்காரு. பயப்படவே வேண்டாம். என்னைக்குமே நேயர் பெருமக்கள் ஒன்று தெரிஞ்சுக்கிறணும், அந்த ராசிக்குரியவனோ லக்கணத்துக்குரியவனோ. இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம் அப்படின்னா அந்த ஒன்றாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்குரியவன் செவ்வாயினால் பாதிப்பு குறைவு தான். எட்டாம் பாவகமாக இருந்தாலும் அந்த பாதிப்பு குறைவு. அதே மாதிரி துலாம் லக்கணம் ஒன்றுக்குரிய சுக்கிரன் எட்டுக்குரிய சுக்கிரன், அந்த பாதிப்புகள் குறைவு. அதனுடைய ப்ரிடிக்ஷன்ல வரும்போது கண்டிப்பா இரு பாவங்களுக்கும் ஒரே அதிபதியாக வரக்கூடிய கோள்கள் கோள்களினால் அதனுடைய நன்மை தீமை குறைவு. நன்மையும் குறைவு, தீமையும் குறைவு தான். அந்த இரு பாவங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன், இரு வீட்டுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவனுக்கு ஒரு வீடுன்னு பிரச்சனை இல்லை. ஒரு வீடுங்கிறது ரெண்டு பேர்த்துக்கு தான், அம்மைக்கும் அப்பனுக்கும் தான், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான். மற்றவங்க எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு தானே. அதனால இரு பாவகத்தில் வீட்டுக்கு மட்டும் அந்த ஒன்று எட்டு வரும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கத்தான் செய்யும். அப்போ துலாமுக்கு கவலையப்பட வேண்டாம். ஏற்கனவே கோச்சாரத்தில் குரு உங்களை பார்க்குறார். கோச்சாரத்தில் குரு உங்களை பார்க்குறார். அப்போ கோச்சாரத்தில் குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. சனீஸ்வரன் சுக்கிரனுக்கு நட்பு கிரகம், எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், நலத்தை கொடுக்கக்கூடியவன், பலத்தை கொடுக்கக்கூடியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், நலத்தை கொடுக்கவும் பலத்தை கொடுக்கவும், வண்டி வாகனம், மனைவி, குழந்தைகள், குடும்பங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஜவுளி தொழில்கள், விவசாயம், குறிப்பாக விவசாய தொழில்கள். என்ன துலாம் இல்லையா? துலாமுக்கு விவசாயத்தை மறக்கக்கூடாது, மறந்தும் மறக்காதே. அப்ப எல்லாத்துக்கும், ஏன்னா சனீஸ்வரர் எல்லா வகையிலையும் போய் வருவார்.
எல்லா காரகத்துக்கும் தத்துவத்துக்கும் வலிமையானவன் சனீஸ்வரர். நீங்க நினைக்கலாம் என்னைக்கு மட்டும்தான் அவர் சொந்தக்காரன் நினைக்கலாம். என்னைக்கு மட்டும் இல்லை, வெண்ணெய்க்கும் சொந்தக்காரர் தான். வெண்ணெய் சாத்தக்கூடிய ஆஞ்சநேயருக்கும் அவர் சொந்தக்காரர் தான். நெய் சாத்தக்கூடிய அணு புனுகு சாத்தக்கூடிய பைரவருக்கும் அவர் சொந்தக்காரர் தான். பார்த்தீங்களா? சனீஸ்வரனை யாரும் எடை போடக்கூடாது. சாதாரணமாக எடை போட்டீங்க அது உங்களுக்கு தான் நஷ்டம், உங்களுக்கு தான் நட்டம். அதனால சுக்கிரனுக்கு சனீஸ்வரனுடைய தசா பத்தி நல்லா இருக்கும்போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்ப என்ன வழிபாடியா? துலாம் துலாம் சுவாதி ராகு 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 பகவானை கும்பிடுங்க, துர்கையை கும்பிடுங்க, ஆதிசேஷனை கும்பிடுங்க, ராமானுஜரை கும்பிடு. ஸ்ரீபெரும்புதூர் ஆதிசேஷன் ரூபத்தில் இருக்க ராமானுஜரை கும்பிடுங்க, ஆதிசேஷனை கும்பிடுங்க, ஆதிசேஷனுடைய பெருமாள் ரூபத்தில் பெருமாளை கும்பிடுங்க, நாராயணங்கிற நாமத்தை சொல்லுங்க. அப்படிப்பட்ட நாமத்தை சொல்லும்போது உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும். சரி, நம்ம ஆள்றா, நம்ம நம்ம பாட்டுக்கு அவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் உங்களோடு சேர்ந்து இருப்பார். என்ன ரிஷபம் நிச்சயமாக அது பெண்ணுக்குரிய இடம், துலாம் ஆணுக்குரிய இடம். அதுதான் சுக்கிர புத யோகம். மறந்துடாதீங்க, வழிபாடு முக்கியம்.